liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டு ஆளுநர் RN Ravi அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக நடந்திருக்கிறதாக சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தீர்ப்பு வந்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு, இது வரவேற்கத்தக்கது. governor வந்து அதிகாரம் இருக்குன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். மிக தவறானது அப்படிங்கிறத அவர் இனிமேல்னாலும் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டு governor என்ன ரவி மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்க எல்லா ஆளுநர்களுமே இது வந்து இதோட முன்னுதாரணம் எடுத்துக்கிட்டு எந்த மாநிலத்திலையும் செய்யக்கூடாது. இதை வந்து தமிழ்நாடு அரசு மிக சரியாக அணுகியிருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து சரியாக நமக்கு கிடைச்சிருக்கு. இதே ஒரு மாநிலத்தினோட governor வந்து அதிகாரம் இருக்குன்னு இம்ப்ளிமெண்ட் பண்ணி செய்ய நினைச்சாருன்னா, இதே மத்தியில் ஆள்ற பாரதிய ஜனதாக்கு ஜனாதிபதி இம்ப்ளிமெண்ட் பண்ணால் ஏதாவது செஞ்சால் இவங்க சும்மா இருப்பாங்களா? செய்ய மாட்டாங்கல்ல. மத்தியில் பிஜேபி ஆள்றாங்க. அதே தான் ஒரு ஒரு செயலே வந்து ஜனாதிபதி வந்து ஒரு அவங்களுக்கு வந்து இடையூறு பண்ணுனா எப்படி நிர்வாகம் நல்லா இருக்கும்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கே ஒழிய, என்ஆர் ரவி வந்து சரியான ஒரு ஊழியன், மக்களால் தேர்ந்தெடுக்கும் போது ஒரு சம்பள ஆள் அவர், அவர் வேலையை மட்டும்தான் அவர் செய்யணும். எந்த கவர்னரும் இந்த மாதிரி செய்யக்கூடாது. இது நம்மளுடைய மக்களாட்சிக்கு எதிரான ஒரு விரோதமான செயலை எந்த governor செய்யக்கூடாது. அவங்களுக்கு கொடுத்த ஒரு செருப்படி மாதிரி நினைச்சு அவங்க திருந்திக்கணும். அதுதான் நான் சொல்ல வர்றது.
இது சட்டம் நீதிபதி சொன்னது கரெக்டுன்னு தான் பார்க்குறோம். ஆளுநர் அவருடைய வரம்பை மீறி செயல்பட்டார். அதை நீதிமன்றம் நீதி வழங்கியிருக்கு.
அது அருமையாக நல்ல கோர்ட் தீர்ப்பு தான். அதே தீர்ப்பு ஆயிருக்கு. அதே சமயத்தில் கவர்மெண்ட் மேலே எதிர்ப்பு பண்ணாலும் அது அது சரியாக தான் இருக்கும். இது கவர்மெண்ட்டு governor தீர்ப்பு கொடுத்தது சரியான தீர்ப்பு.
வரவேற்கத்தக்க தீர்ப்புமா. ஆளுநர் வந்து அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் ஆளுநர் நியமிக்கிறதுலாம் சரியில்லை. முதலமைச்சரை கன்சல்ட் பண்ணி நியமிக்கணும்னு எவ்வளோ நாளாக சொல்லின்னு இருக்கிறோம். முதலமைச்சர் டு ஆளுநர் ஒன்றா இருந்திருந்தால் கூட பரவாயில்ல, ஆளுநர் இஷ்டத்துக்கு போட்டதுனால அது சரியில்லாத இருந்தது. இந்த தீர்ப்பு ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஆமாம்மா, ஆளுநர் வரம்பு மீறி நடக்கிறாங்களே. மத்திய அரசு ஆளுநர் நியமிச்சு இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு போடுறாங்க. எங்கே ஆளுநர் முதலமைச்சர் பேச்சு கேட்கறதில்ல, முதலமைச்சர் சொல்கிறத படிக்கிறதில்ல சட்டமன்றத்தில். ஆளுநர் எப்போவுமே வரம்பு மீறி தான் செயல்பட்டு வந்ததுலேருந்தே ஆளுநர் தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு நல்ல குவாலிஃபிகேஷன் கிடையாது. வரவேற்கத்தக்க தீர்ப்பு. தமிழ்நாடு இந்தியாவுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கியிருக்கு. தமிழ்நாட்டில் நாங்கள் ஜெயிச்சு கொடுத்தது இந்தியாவுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. எல்லா ஆளுநருக்கும் இது ஒரு பாடமாக அமையும்.
இந்திய திருநாட்டிலே சுப்ரீம் கோர்ட் ஒரு எல்லாரும் மக்கள் 28 மாநிலமும் 8 யூனியன் பிரதேசமும் மக்களும் எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க இது ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பை வரவேற்க வேண்டியதான். governor என்பவர் ஒரு கவர்மெண்ட்டுக்கு கட்டுப்பட்டவர் தான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இவர் கட்டுப்பட்டு தான் இருக்க வேண்டும். வானளவு அதிகாரம் இவருக்கு கிடையவே கிடையாது. இவர் அப்படி சொல்லாம பிஜேபிக்காரர்களோடு சேர்ந்து கொண்டு இவர் வந்து தனக்குன்னு ஒரு மாயை உருவாக்கி வச்சிருந்தார். அந்த மாயை சரியான கொண்டு இப்போ இவர் பண்ண வேலையால் என்னாச்சு? 10 மசோதாக்களை 10 மசோதாக்களையும் உச்சநீதிமன்றம் பாஸ் பண்ணிருச்சு. அதில் இவருக்கு தெரியாம ஒரு மசோதாவும் பாஸ் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் இனிமேல் முதலமைச்சர் தான் வேந்தர். இவர் போய் எங்கேயுமே பதவி பிரமாணமோ போய் இதுமோ பட்டமளிக்கவோ முடியாது, governor போக முடியாது. இனிமேல் இவர் தான் governor வந்து அன்பாக நடக்க வேண்டும், ஒத்துழைப்பு நடத்த வேண்டும். அதை விட்டு விட்டு தனக்குன்னு ஒரு வானளவே பிம்பம் இருப்போம், அது ஒரு பிம்பமை ஏற்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பிம்பமை ஏற்படுத்தினால் என்ன, சட்ட போராட்டத்தின் வாயிலாக ஒரு அருமையான ஒரு தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. இது இந்தியா ஜனநாயகத்துக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பை அனைத்து மாநிலமும் இனிமேல் கேட்கும், பின்பற்றும். ஏன்னா இது வந்து முதல் அடிக்கோல். இந்த முதல் அடிக்கோலை ஓபன் பண்ணி வச்சது திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சியில் ஓபன் பண்ணதுனால், தைரியமாக ஓபன் பண்ணதால் தமிழ் இந்தியா முழுவதும் இது எதிரொலிக்கும். இனிமே ஏதாவது governor தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன இல்லாவிட்டால் ராஜினாமா பண்ணிட்டு ஓடிவிட வேண்டும். இதுதான் அவர் செய்ய வேண்டிய முதல் கடமை. கேளுங்க.
இது வரவேற்கத்தக்கது தான். பல மாநிலங்களுக்கு முன்னேற்றமாக இது தெரியும், வரலாம். இல்லை எல்லாமே இந்த மக்களுக்காக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுக்க சொன்னால் அவர் முடியாது, அரசியல் கண்ணோட்டத்திலேயே இருக்கார். அவர் அரசியல்வாதியாக இருக்கிற தவிர அவர் வந்து ஆளுநராக இல்லை. அதனால தான் அது அவருடைய முன்னேற்றத்தை நாங்கள் அது மாதிரி பார்க்குறோம். நீதிபதியே சொல்லியிருக்க பிறகு அதுக்கு பிறகு தப்புன்றது தான் உணர்றோம்.
இது எப்படின்னா, இவங்க வந்து இப்போ கோர்ட்டு சொல்லியிருக்காங்க ரைட்டு. இப்போ வந்து மாநில அரசுக்கு வந்து இப்போ முதலமைச்சர் இருக்காங்க. ஒரு ஒரு மாநில முதலமைச்சர்களுக்கும் அவங்களுக்கு நிறையா மக்களுக்கு அந்த சேவை செய்கிற வேலைகள் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு தேவையில்லாத வேலையை வந்து ஒரு governor செய்கிறதுனால நிறையா வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய செயல்கள் ஒரு ஒரு நன்மைகள்லாம் போய் சேராமல் தடைபடுது. இவங்க வந்து இடையூறு ஏற்படுத்த மாதிரி தான் இருக்கிறாங்க ஒழிய ஒரு நல்ல ஒரு ஒரு சப்போர்ட்டிங்காக இல்லை ஒரு மத்திய அரசாங்கத்துக்கோ. அவங்களுடைய வேலையை சரியாக செய்யலைன்னு தான் நான் சொல்ல வரேன். இந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் இருக்கிற governor செய்யலைன்னா இதை வந்து உச்ச நீதிமன்றமே ஜனாதிபதி செய்யணும். ஜனாதிபதி செய்யறது இல்லை இங்கே. ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பிரதமருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க, இல்லை உள்துறையோட கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க, அவருடைய ஒரு கைக்கூலியாக தான் இருக்காங்க இவங்க. அப்படிங்கிற பாரத்தில் இது சரியா நிர்வாகம் பண்றாங்களா? ஒரு மாநிலத்தினுடைய ஒரு governor இவர், இதை வந்து உச்ச நீதிமன்றமே கண்காணிக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. புரியுதுங்களா? ஒரு ஒரு டைம் முதலமைச்சருடைய வேலை இல்லை இது. எங்களை பொறுத்தவரை ஒரு மாநிலத்தினுடைய வேலை இல்லை, மாநில தலைமுடைய வேலை இல்லை, அது மக்களுடைய சேவை செல்றதா இவங்க வேலை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கு governor சரியா செயல்படுறாங்கிறத ஜனாதிபதி செய்யறாரோ இல்லையோ, என்னைய பொறுத்தளவுல உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அதுக்குன்னு ஒரு அமைப்பு போட்டு இவங்களை மானிட்டர் பண்ணணும். சரியா ஒர்க் பண்றாங்களா, அந்தந்த ஃப்ரேமுக்குள்ள ஒர்க் பண்றாங்களா, அந்த டைம் ஃப்ரேம் மிஸ் ஆச்சுன்னா நீ ஏன் அனுப்பல அப்படின்னே கேட்கலாம். ஒரு நிர்வாகம் கொடுக்கறது மட்டும் நம்ம வந்து ஒரு எல்லாரும் ஒரு வந்து ஒரு யூனிட்டியா ஒர்க் பண்ணணும்னாக்க எல்லாருக்கும் இதுல வந்து அக்கறை எடுக்கணும். மக்கள் நலனில் ஒரு ஒருத்தருமே மற்ற ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு கற்பழிப்பு வழக்கோ ஒரு கொலை வழக்கோ இது மாதிரி இருக்குன்னா அவங்களே நேரடியாக எடுத்துக்கிட்டு விசாரணை பண்றாங்களா. ஒரு கவர்னரை ஒரு 30 மாநிலம் 28 மாநிலம் இருக்கிற ஒரு இத்தனை மாநிலங்களும் இதுல உச்ச நீதிமன்றம் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணுங்கிறது என்னுடைய கருத்து.
அதாவது இது வரையும் governor இதுக்கு வரையும் தமிழ்நாட்டுக்கு இதுக்கு இந்த governor விட இதுக்கு நான் வந்து இங்கே 50 வருஷமாக மெட்ராஸில் இருக்கிறேன். இந்த governor இது முன்னுக்கு இருக்கிற கவர்னர்லாம் இந்த மாதிரி ரிப்போர்ட் வந்ததில்லை. இவர் எதுவுமே ஒரு முடியும் செய்ய முடியாட்டி அவரால் முடியலைனாக்கா டெல்லிக்கு அனுப்பிச்சி விட்டுணும். டெல்லியில் அனுப்பிச்சி விட்டு அவங்க பார்த்துக்கன்னு சொல்லி சொல்லணும். அதை விட்டு சும்மா பெட்டிக்கையில் வச்சோம்னா நாளைக்கு மசோதா அனுப்பிச்சி விட்டு அதை அனுப்பிச்சி விட்டு அதை அனுப்பிச்சி விட்டு அதை கேட்பாங்க. கேட்கும்போது என்னாங்க கட்சி ஆட்சியாளத்தை குறை சொல்லுவாங்க. எந்த governor எந்த நானும் பார்த்துருக்கேன் 50 வருஷமாக இந்த மாதிரி கவர்னரை பார்த்தது கிடையாது. இதுக்கு முன்னுக்கு எத்தனையோ governor இந்த மாதிரி ரிப்போர்ட் வந்ததில்லை. அவங்கவுங்க இதை செய்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. முடியாத பட்சத்துக்கு டெல்லிக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இவரை வாங்கி வாங்கி பெட்டி கொடியில் வச்சுக்கிறாரு, சூட் கேஸ்குள்ளே வச்சுக்கிறாரு. அதனால அரசாங்கம் எதுக்குது, மக்கள் எதுக்குறாங்க.
அவர் இன்னைக்கு நேற்று இல்லம்மா, அவர் என்னைக்கு வந்தாரோ அன்னையில இருந்தே அவர் வந்து செய்கிற செயல் போல சட்டவிரோதமானதுதான். காலாவதி ஆகி போச்சு அவர் ஒரு பதவி. மேற்கொண்டு அவர் இங்கே இருந்து கொண்டு சட்டவிரோதமான செயல்களை தான் செய்து கொண்டிருக்கிறார். இதுக்கு உச்ச நீதிமன்றம் சரியான கொட்டு தலையில கொடுத்துருக்கு. இதுக்கு மேலேயாவது அவர் வந்து ஒரு நல்லா இருக்கணும், நல்லா செய்யணும். இல்லை இதுக்கு மேலே அவர் ஒழுங்கா இது பண்ணாட்டா அவர் ராஜினாமா பண்ணிட்டு ஓடிடணும். ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்துடணும், ஒரு பிஜேபியில் சேர்ந்து இருக்கலாம். தவறு வந்து இழைக்கக்கூடாது. தவறு இழைப்பது மாபெரும் அநீதி. தமிழனுக்கு, தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட மாபெரும் கொடுமை இது, துரோகம். அந்த துரோகத்துக்கு governor உடந்தையாக இருந்திருக்கார். அவர் செஞ்ச துரோகத்துக்கான தீர்ப்பு தான் இன்னைக்கு வந்திருக்கு.
அதான் சொல்லிட்டு போகுது. governor இந்த governor இந்த மாதிரி செஞ்சது, இந்த governor தான் ஒரே பிடிவாதமாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. உன்னால் முடிஞ்சா பாரு, முடியலையே டெல்லிக்கு அனுப்பிச்சி விட்டுரு. என்னால் முடியல அவங்க பார்த்துக்கிற போகிறாங்க. அதை விட்டு பெட்டி கையில் அவங்க என்ன டெல்லியில் நினைப்பாங்க, என்கிட்ட வரல என்கிட்ட வரல எப்படி நினைப்பாங்க. வந்தால் தானே அவங்க சொல்லுவாங்க. அவங்க அதான் சொல்ல போகிறாங்க. அவர் பிடிவாதத்தில் இருக்கிறார். யாராவது கட்சி திமுகவுக்கு சாதகம் எதிர்ப்பாக அள வீசிக்கிட்டு இருக்கிறார், அதை செய்கிறார்.
அதான் ஆளுநருக்கு இது பெரிய பின்னடைவு. மற்ற ஆளுநரெல்லாம் இனிமேல் இதை பார்த்துட்டு கோர்ட்டு சொல்லக்கூடாத அளவுக்கு முன்னேற்றமாக ஏதாவது பாஸ் பண்ணுவாங்க. நடவடிக்கை இல்லை, அது ஒரு அவருக்கு தண்டனை தான். ஒரு ஆளுநருக்கு ஒரு கோர்ட்டு தீர்ப்பு சொல்லுதானா அது வந்து அவருக்கு தான் அதனுடைய பின்னடைவு. அவருக்கு governor ஆளுநர்ன்ற மதிப்பு குறையும். அவர் அரசியல்வாதியாக தான் பார்க்குற மாதிரி இருக்குது.
கண்டிப்பாக இது தமிழ்நாட்டிலேருந்து ஏன் அவங்க பண்ணியிருக்காங்கிறதை நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வடநாட்டுக்காரங்க இங்கே நிறைய வர்றாங்க. தமிழ்நாடு அவங்க வந்து இந்த அந்த இன்னும் சொல்ல போனால் அந்த தொகுதி சீரமைப்பு இது தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து மத்திய அரசாங்கம் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு இப்போ இந்த தேர்டு டேர்ம் வந்துட்டு அவங்க சவுத் இந்தியா பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இங்கே எஜுகேஷன் பேஸ் வந்து குளோபல் ஸ்டாண்டர்டில் இருக்கு. இவங்க வடநாட்டை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு யோகியதை கிடையாது உங்களுக்கு. இன்னைக்கு வரையும் டெவலப் பண்ணல. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெர்த்தோட வந்து பெர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3.84% இருக்கு. இங்கே வந்து 1.8 நியரஸ்ட் 2% தான் இருக்கு. இங்கே எஜுகேஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் மற்றதெல்லாம் வந்து நல்லா டெவலப் ஆயிடுச்சு. இவங்க அங்கே முன்னேறாம வச்சுக்கிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் இவங்க இந்த தொகுதி சீரமைப்பு அது இதெல்லாம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து மற்ற டேக்ஸ்லாம் நிறைய பேமெண்ட் பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாடு நிறைய பண்ணுறோம், மகாராஷ்டிரா பண்ணுறாங்க. அந்தந்த மாநிலங்களுக்கு அதுகளை முக்கியத்துவம் கொடுங்க. அந்த பணத்தெல்லாம் கொடுக்காம கல்விக்கு தான் கொடுக்காம வெட்டு அரசியல். இந்த நிர்மலா சீதாராமன்லாம் யூஸ்லெஸ் படம்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து நான் சார் மக்களால் தேர்ந்து 240 எம்எல்ஏ எம்பியை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கான், மக்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கான். ஒரு பிஜேபிக்கு ஒரு 240 எம்எல்ஏல ஒரு நிதியமைச்சர் தகுதியானவன் இல்லையா? கூட நான் கேட்குறேன், உங்க கட்சியில இல்லையா?
இருந்து ஆகணும். இனிமேல் என்ன இருக்குது? உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு மதிப்பு கொடுக்கலாம். அதை விட ஆளுநர் எதுக்கு? தப்பு இல்லை. உச்சநீதிமன்றம் சொல்லிட்ட பிறகு ஒரு கோர்ட்டை மதிச்சு ஆகணுமா? கண்டிப்பாக மதிப்பார், மதிச்சு ஆகணும், நடக்கும். இனிமேல் முதலமைச்சருக்கு நல்ல ஒரு இது, நல்ல ஆள் நியமிப்பாங்க, நல்லபடியாக நடக்கும்.
இருக்க மாட்டார் அவர். அதுக்கு மட்டும் அவர் அப்படி நடந்துக்க மாட்டார். ஏன்னா இதுக்கு முன்னாடியே தீர்ப்பு சொல்லியிருக்காங்க, அவர் இதுமாரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு அவர் நடத்துவார். அவர் இப்படி தான் இருப்பார். அவர் அவருடைய குண திசை, அவருடைய இயல்பு குணம் இவ்வளோதான். ஆமாம், அது எல்லாரும் அதான் எதிர்பார்க்குறோம். ஆனால் அவர் அரசியல் பண்ணுறது இல்லை. அவர் ஏதோ ஒன்று இதுக்கு அரசாங்கத்துக்கு இடைஞ்சூராக இருக்குன்னா அவருக்கு அங்கே மேல் இடத்துல ஆதரவு இருக்கிறதுனால அவர் அப்படி பண்ணிட்டு இருக்கார்.
இல்லை, இந்த மாதிரி governor எந்த மாநிலத்தில் இல்லை. ஒன்று அதே சமயத்தில் கேரளாவில் இருக்குது, வங்காளதேசத்தில் இருக்குது. ஏன்னா அவங்க ஆளுங்க எதிர்கட்சி, அவங்க கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தால் செய்ய மாட்டாங்க. கேரளாவில் governor எதிர்ப்பு பண்ணுறாரு, அதே மாதிரி அது வந்தா பண்ணாச்சு எதிர்ப்பா, அது அவங்க மாநிலத்தில் ஆடுறவங்களுக்கு எதிர்ப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து அப்படி இல்லை. இந்த ஆள் அவர் governor பண்ணுற பேச அது தப்பு, ரொம்ப தப்பு. இனிமேல் பாட்டு திரும்பி நல்ல முறை இருக்குன்னு.
அவர் ஐபிஎஸ் அதிகாரி, அவர் புரியவே இல்லையம்மா. அவருக்கு எந்த விதமான இதுவும் புரியலையே. வாழ்க்கையில் அவருக்கு புரிஞ்சாதானே. இது வடமாநிலம் கிடையாது, தமிழ்நாடு. தமிழுக்கு தான் முக்கியத்துவம். ஹிந்தி தோக்கலாம், ஜெர்மன் தோக்கலாம், எல்லா மொழியும் தோக்கலாம். ஆனால் தமிழ் வந்து தோக்காது. தமிழ்நாட்டுக்காரன் தோக்க மாட்டான். திராவிட மாடல் ஆட்சியில் இந்தியா பூரா வாங்கி கொடுத்த முதல் சுதந்திரம் இது. சுதந்திரம்னே சொல்லலாம். இதுக்கு கவர்னர்களுக்கு போட்ட கடிவாளம் இது. இந்த கடிவாளத்தை வச்சு அனைத்து மாநிலம் இனிமேல் கேட்கும். இதுக்கு வந்து முன்னோடியே வந்து திமுக ஆட்சி தான். திராவிட மாடலில் ஆட்சியில் mk stalin அவர்கள் பண்ணியிருக்கார்கள்.
ஒரு வெளியுறவுத்துறை தகுதியானவன் இல்லையா? 3 பதவி முக்கியமானது. உள்துறை, வெளியுறவுத்துறை, பார்த்தீங்கன்னா நிதியமைச்சர். உன்னுடைய இதில் நம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பார்லிமெண்ட் எம்பிக்கு தகுதி இல்லையா அவங்க கட்சியில? நான் கேட்குறேன். கண்டவனெல்லாம் உள்ள கொண்டாந்து வைக்கிற அசிங்கமா இல்ல? இது மக்களை நீங்க அசிங்கப்படுத்துறீங்க. உங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கோம், நீங்க தவறாக நடத்துறீங்கன்னு நான் சொல்ல வரேன். நான் இவங்க இந்த மாதிரிலாம் ஒண்ணுமே தெரியாது. ஒரு ஆர்பிஐ governor கொண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போற பூரா ரப்பர் ஸ்டாம்ப் பசங்க இவனுங்க. எக்கனாமி எப்படிங்க இவனுக்கு என்ன தெரியும்? இவங்களுக்கு என்ன தெரியும்? புரியல. இது ரொம்ப தவறான விஷயங்கள் இதெல்லாம் வந்து. இது வந்து மத்திய அரசாங்கங்கள் வந்து, ஆனால் என்னை பொறுத்தவரை நான் சொல்லுவேன், சவுத்தில் இன்னும் சென்னை மாதிரி பிளேசஸில் அட்வொகேட்ஸ் வெரி பிரில்லியன்ட், புரியுங்களா? முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் தான் வந்து என்ன சுப்ரீம் கோர்ட்டில் பூரா எடுபடி பசங்க தான், புரோக்கர் வேலை பசங்க தான் அங்கே இருந்துட்டு ராம் ஜேத்மலி அவங்களாம் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பான். தஸ் சவுத் பீப்புள்ஸ் இப்போ இன்னும் இங்கே நிறைய படிச்சு கிட்டத்தட்ட அட்வொகேட்லாம் நிறைய ப்ரொஃபஷனல்ஸ் வந்திருக்காங்க. தேர் ஃபஸ்ட் கிளாஸை மூவ் பண்ணுறாங்க. இந்த ஸ்டெப் இன்னும் வந்து ஃபார்வர்டாகனு வருங்காலங்கிறது நம்ம வந்து இனிமேல் வந்து அவங்க வந்து நீதியை வேற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த ஆரிய குரூப்புகள் வந்து நீதிமன்றங்கள்ல இருக்காங்க. அதனுடைய அதெல்லாம் வந்து குறைக்கணும். இவங்களுடைய இது இன்னும் வந்து வருங்காலங்களில் கண்டிப்பாக இந்த அரசாங்கம் இருந்தாலும் எந்த மாநில அரசாங்கம் வந்தாலே சவுத் அப்பிரியில் வெரி ஸ்ட்ராங்காக இருக்கும், தமிழ் வெரி ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி அட்வொகேட்ஸ் எல்லாம் பக்காவாக மூவ் பண்ணுவாங்க இனிமேல்.